8/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் தனம் அதிகரிக்கும் நாள். ரிஷபம் நட்பு நிறைந்த நாள். மிதுனம் சுபம் நிறைந்த நாள். கடகம் பயங்கள் விலகும். சிம்மம் பரிசு பாராட்டு மழை உண்டு. கன்னி வெற்றி உண்டாகும். துலாம் ஏமாற்றம் ஏற்படும். விருச்சகம் ஓய்வு நிறைந்த நாள். தனுசு நலம் உண்டாகும். மகரம் அமைதி நிறைந்த நாள். கும்பம் சலனம் உண்டாகும். மீனம் மறதி ஏற்படும். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். கும்பராசி நேயர்களே, இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல எண்ணம் கிடையாது, நல்ல சிந்தனைகள் கிடையாது. மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் உங்களிடம். மிகவும் சுயநலவாதிகள் கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களே, இவை அனைத்தையும் விட்டுவிட்டு அமைதியை கடைபிடிங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் நேர்மையை கடைபிடிங்கள். நீதிமான் சனி பகவான், நீதிமான் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள்.
உங்களிடம் கொஞ்சமாவது நேர்மை வரும். பழி வாங்கும் எண்ணம் குறையும். சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள்.